ஈழப்புலி பாய்ச்சலாக வாடா, சீமான் சோழ கொடி ஏந்தி நீயும் வாடா, மாற்றம் காண ஓட்டு போட வாடா, நீ நாம் தமிழர் என்று சொல்லி வாடா. ஈழப்புலி பாய்ச்சலாக வாடா, சீமான் சோழ கொடி ஏந்தி நீயும் வாடா, மாற்றம் காண ஓட்டு போட வாடா, நீ நாம் தமிழர் என்று சொல்லி வாடா. ஒலி வாங்கி சின்னத்தில ஓட்ட நீயும் போடு, அட உரிமைகள் மீட்டு வர மைக்க சின்ன தேடு. கருத்தியல் கொள்கைகளை கற்பிப்பவன் யாரு? நம்ம சீமாங்கையில் ஆட்சியத்தான் கொடுத்து நீயும் பாரு. நீ மூத்த இன நாட்ட கூடி தமிழ் தேசம் தானே ஆதி கூடி, நீ ஆண்ட இன அடிமை ஓடி சீமான் அரசியலை கேட்டு பாடி. ஈழப்புலி பாய்ச்சலாக வாடா, சீமான் சோழ கொடி ஏந்தி நீயும் வாடா, மாற்றம் காண ஓட்டு போட வாடா, நீ நாம் தமிழர் என்று சொல்லி வாடா.
தொகுதிக்காக 24 மணி நேரமும் உழைக்க தயாராக இருக்கிறார். என் அன்பார்ந்த சொந்தங்களே, மைக் சின்னத்தில் வாக்கு கேட்டு சினிமா டைரக்டர் M. Kalanjiyam அவர்கள் உங்களை நாடி உங்களை தேடி வந்து கொண்டிருக்கிறார். உங்களுடைய பொன்னான வாக்குகளை மைக் சின்னத்தில் அளித்து இந்த மாரங்கியூர் பகுதியில் எண்ணற்ற கோரிக்கைகள் இருக்கின்றனவே, அதை நிறைவேற்றிட மைக் சின்னத்தில் வாக்கு கேட்டு செந்தமிழன் சீமான் அவர்களின் அன்பு தம்பி சினிமா டைரக்டர் M.
சாதி மதமா நாட்டாண்டவன் நாட்டை கெடுத்து நாசம் பண்ணுவான், காசை கொடுத்து ஓட்டு வாங்குனா நாட்டை வித்து ஏலம் போடுவான்.
Kalanjiyam அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார். உங்களுடைய பொன்னான வாக்குகளை கடந்த தேர்தலில் நீங்க ஓட்டு போட்டு ஒரு எம்பியை தேர்வு செஞ்சிருப்பீங்க.
லஞ்சம் ஊழல் அது நக்கே இலவசம் பார்த்து
இதுவரைக்கும் அவர் உங்களை பார்க்க வந்திருப்பாரா? குறைந்தபட்சம்.
கொஞ்சம் கூட
தூங்கிடாதே தூங்கிடாதே மக்களே, நீங்க தூங்கி
வாழ்க்கை மாறிட வாக்கு போடுங்க, உரிமை கேட்டிட நாம் தமிழர் பாருங்க. காலம் மாறுது எழுச்சி கொள்ளுங்க, எளிய மக்களே புரட்சி செய்யுங்க. ஒலி வாங்கியே நமது சின்னண்டாது வலி தாங்கியே சின்னண்டா மொழி காக்க ஓட்டு போடுங்க, நமது ஒலி வாங்கியில் பார்த்து போடுங்க. மூத்த இனம் நாட்டப்புடி தேசம்தானே ஆதிக்குடி, நீ ஆண்ட இனம் அடிமை ஓடி அரசியல கேட்டுப்படி. மூத்த இனம் நாட்டப்புடி தமிழ் தேசம்தானே ஆதிக்குடி, நீ ஆண்ட இனம் அடிமை ஓடி சீமான் அரசியல கேட்டுப்படி. ஈழப்புலி பாய்ச்சலாக வாடா, சீமான் சோழ கொடி ஏந்தி நீயும் வாடா, மாட்டம் காண ஓட்டு போட வாடா, நீ நாம் தமிழர் என்று சொல்லி வாடா.
5 ஆண்டுக்கு ஒரு முறைதான் நம் அதிகாரத்தை காட்ட முடியும். அந்த அதிகாரத்தை சரியான நபருக்கு அளியுங்கள், ஏமாந்து விடாதீர்கள். சரியான நபருக்கு அளித்து இந்த விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியை, உங்கள் பகுதியை வளர்ச்சியடைய நீங்கள் ஒரு புள்ளியாக இருங்கள். மைக் சின்னத்தில் வாக்களியுங்கள். இயக்குனர் M. Kalanjiyam அவர்களை வெற்றி பெறச் செய்யுங்கள்.
உணர்வு தமிழே கொண்ட சாட்சியம்.
சினிமா டைரக்டர் எந்த மாற்றத்தையாவது கண்டிருக்கிறீர்களா? சிந்தித்து பார்த்து வாக்களியுங்கள். திரைப்பட இயக்குனர் M. Kalanjiyam அவர்கள் மைக் சின்னத்தில் வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். மைக் சின்னத்தில் வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். அன்பார்ந்த சொந்தங்களே, எத்தனை முறை வாக்கு போன நாம் தமிழர் கட்சியின் அரசியலை ஆதரித்து பாருங்கள். இந்த விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியின் மக்களுக்காகவே பாடுபட ஒருவர் வந்திருக்கிறார். மைக் சின்னத்தில் வாக்களியுங்கள். இயக்குனர் M. Kalanjiyam அவர்கள் மைக் சின்னத்தில் வாக்கு கேட்டு உங்களை நாடி வந்திருக்கிறார். சினிமா டைரக்டர் M. Kalanjiyam அவர்கள் கொடுத்த வாக்குறுதிகளை சிறப்பாக நிறைவேற்றும் நாம் தமிழர் கட்சி மற்ற அரசியல் கட்சிகளைப் போல அல்ல. கொடுத்த வாக்குறுதிகளை உடனடியாக நிறைவேற்றும் கட்சி.
வாங்கம்மா வாங்கம்மா, இருமா இரு, ஐயா பேசாதீங்க.
இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க, அவங்க பேசுறாங்க, வேட்பாளர் பேசுறாங்க.
என்னை போன்ற ஒருத்தன் ஜெயிச்சு வந்தா தான் நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத நாங்க நல்லது கெட்டது செய்ய முடியும். உங்களுக்கு மனக்கசப்புகள் இருக்குன்னா நீங்க கேள்வி கேட்க வேண்டியது யாருன்னா, இதுக்கு முன்னாடி ஒருத்தருக்கு ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சீங்கல்ல, அவங்க வரும்போது நீங்க கேள்வி கேட்கணும். உனக்கு ஓட்டு போட்டமையா 5 வருஷமாச்சே, ஏன் ஒண்ணுமே செய்யல, ஒரு தடவை கூட நீ வரலையே ஏன் அப்படின்னு கேட்கணும். நான் சொன்னேன்ல உங்களுக்கு, நான் வெற்றி அடைஞ்சேன்னா உங்க வீட்டுக்கு வருவேன், அக்கா சோறு போடுன்னு வந்து கேட்பேன். சரியா? எனக்கு வாக்கு செலுத்துங்க. நான் ஜெயிச்சா நீங்க ஜெயிச்சது. சரியா? சரி, நான் வர்றேன், நேரம் ஆயிடுச்சு, இன்னொரு நாளைக்கு வர்றேன். நன்றி அம்மா.
நாம் தமிழர், நாம் தமிழர்.
தமிழ்நாட்டை கூறு போட்டு மீத்து நெடுப்பான்,
தமிழ்நாட்டை கூறு போட்டு மீத்த நடுப்பான்,
தமிழ் தாயோட மார்பறுத்து ஓடும் மணல் இருக்காது,
பல ஆறுகளும் ஓடும் மணல் இருக்காது,
இந்த பாவப்பட்ட பூமியில நெல் விளையாது,
இந்த பாவப்பட்ட பூமியில நெல் விளையாது.
இப்படியே போனா தமிழ்நாடு இருக்காது.
ஓட்டு ஒளி வாங்கி சின்னத்தை பார்த்து ஓடுங்கம்மா ஓட்டு, நம்ம மைக்கு சின்னத்தை பார்த்து நம்ம நாடு நலம் பெறவே.
இப்ப புதுசா வந்திருக்கிற பாஜக கூட்டணி இவங்க எல்லாரும் மக்களை ஏமாற்றுகிறவர்கள் தான். யாரும் தனிச்சு நின்றவர்கள் கிடையாது. பாஜகவோடு எல்லாரும் கூட்டணி வைத்தவர்கள் தான். திமுக பாஜகவோடு கூட்டணி வைத்த கட்சி தான். அந்த கட்சியோடு கூட்டணியில் இருப்பவர்கள் யாரும் விதிவிலக்கு அல்ல. அதே மாதிரி அதிமுக பாஜகவோடு கூட்டணி வைத்த கட்சி தான். இன்றைக்கு ஐயா மருத்துவர் அவர்கள் இன்றைக்கு பாஜகவோடு கூட்டணி வைத்திருக்கிறார். இவங்க எல்லாரும் ஒரே குட்டையில ஊர்ன மட்டை, ஒரே மாதிரிதான் எல்லார் மூளையும் செயல்படும். மக்களை ஏமாற்ற வேண்டும் என்று ஒரே மாதிரி தான் இவர்கள் எல்லாருமே நினைப்பார்கள். வெற்றி ஏன்னா நாளே நாள் அல்லது 3 நாளையில காசு கொடுத்து வாக்கை ஓட்டை விலைக்கு வாங்கிடலாங்கிற நம்பிக்கை. மக்களை சந்திக்க வரல யாருமே, யாரும் பரப்புரைக்கு வரவில்லை, யாரும் பொதுக்கூட்டம் நடத்தல. அப்படியே பொதுக்கூட்டம் நடத்தினாலும் வந்து விழுப்புரத்துல நடத்திட்டு அப்படியே போயிடுவாங்க. உங்களெல்லாம் சந்திக்க வரமாட்டாங்க. ஏன்னா நீங்க எல்லாம் காசு கொடுத்தா ஓட்டு போட்டுருவீங்கன்னு கடந்த 60 வருஷமா அவங்க நம்பிட்டு இருக்காங்க. அதைத்தான் திரும்ப திரும்ப செய்வாங்க. சரி, காசு கொடுக்குறாங்க, அந்த காசை வாங்கி நீங்க என்ன செய்ய முடியும்? ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் பண்ண முடியுமா? அல்லது வீட்டுல இருக்க ஒரு பெண்ணுக்கு ஒரு காப்பும் நகை ஒரு மூக்குத்தி வாங்கி போட முடியுமா? அவன் கொடுக்குற 200 ரூபாயை வாங்கி அல்லது 500 ரூபாயை வாங்கி சிந்திச்சு பாருங்க. 200 ரூபாய 500 ரூபாய் வச்சு பேசுவான். ஒரு ஓட்டுக்கு 500 ரூபாய்னா நீங்க என்ன நினைக்கிறீங்க? நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னா உங்களுக்கு தான் 500 ரூபாய் கொடுக்குறாருன்னு நீங்க நினைக்கிறீங்க. இந்த விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில 15 லட்சம் பேர் இருக்காங்க. 15 லட்சம் பேருக்கு 500 ரூபாய் கொடுக்குறான். எப்படி 15 லட்சம் வாக்குக்கும் ஒரு வாக்குக்கு 500 ரூபாய் கொடுக்குறாங்க அப்படின்னு வச்சுக்கிட்டா இப்ப திடீர்னு வர்றாங்க. ஏன் நீங்க கேள்வி கேட்க மாட்டீங்களா?
நீங்க கேள்வி கேட்க மாட்டீங்களா? வாக்க வாங்கி எம்பி ஆயிட்டு சொகுசா போயிட்டு 5 வருஷம் கழிச்சு திரும்ப வருவாங்களா? திரும்ப வருவாங்களா? எந்த தைரியத்துல வர்றாங்க? காசு கொடுத்தா அந்த பயலுவ காசுக்கு ஓட்டு போட்டுருவான்னு தைரியத்துல வர்றான். காசு கொடுக்கறது இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி குற்றம். இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி குற்றவாளியா இருக்கிற காசு கொடுக்கறவனை தோற்கடிக்கிறதுக்கு, அவனை தண்டிக்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. அது என்னது? காசு கொடுத்தா வாங்கிக்கோங்க, ஓட்ட மைக்கு சின்னத்துல போடுங்க, ஓட்ட மைக்கு சின்னத்துல போடு. உடனே உடனே தண்டனை கொடு அவனுக்கு. காசு கொடுக்குறவனுக்கு காசு கொடுத்து 200 ரூபாய் காசு கொடுத்துட்டு உன் புள்ளை வாழ்க்கையை அறுத்து விடுறான். உன் புள்ள வாழ்க்கை வீணா போயிடுது. படிச்சு முடிச்சா உன் புள்ள வேலைக்கு போகணும்னா இங்க இருந்து பெங்களூர் ஓடுறான். யாரெல்லாம் விட்டுட்டு, அப்பா அம்மா விட்டுட்டு, மாமா மச்சானை விட்டுட்டு இங்க இருந்து பெங்களூருக்கு ஓடுறான். நல்ல இடத்துக்கு வர முடியுதா? ஒரு கோவில் திருவிழாவுக்கு வர முடியுதா? அவன் இங்க இருந்து பாம்பேக்கு ஓடுறான், பாவம். இங்க இருந்து மெட்ராஸுக்கு ஓடுறான், இங்க இருந்து பாண்டிச்சேரிக்கு ஓடுறான். ஏன்டா என் ஊர்ல வேலை வர வைக்க முடியாதா? ஏன் வர வைக்க முடியாது? ஏன்னா நீ கொள்ளையடிக்கிறவன் அவ்வளவு பேரும்.
நீங்க ஓட்டு போட்டு வெற்றி அடைஞ்சதுக்கு அப்புறம் பரவாயில்ல, மக்களுக்கு தான் கொட்டி கொடுத்தோம், இந்த 15 லட்சம் பேருக்கும் ஒரு ஆளுக்கு 500 ரூபா 500 ரூபான்னு மக்களுக்கு தான் கொட்டி கொடுத்தோம்னு சும்மா அப்படியே விட்டுட்டு போயிடுவானா? அவ்வளவு நல்லவங்களா? அவ்வளவு பெரிய நல்லவர்களா திமுக கூட்டணியில இருக்கிறவங்க, அண்ணா திமுக கூட்டணியில இருக்கிறவங்க, பாஜக கூட்டணியில இருக்கிறவங்க அவ்வளவு நல்லவங்களா? மக்களுக்கு பரவாயில்ல, 15 லட்சம் பேருக்கு ஒரு ஓட்டுக்கு 500 ரூபாய் கொடுத்தோம் பரவாயில்லன்னு விட்டுட்டு போயிருவாங்களா? போக மாட்டாங்க. அப்ப என்ன செய்வாங்க? அந்த 15 லட்சம் பேருக்கும் 500 500 ரூபாய் கொடுத்தத வட்டியும் முதலுமா வசூல் பண்ணணும்னு நினைப்பாங்க. வட்டியும் முதலுமா வசூல் பண்றதுக்கு அவங்களுக்கு என்ன வாய்ப்பு இருக்கு? ஒரே ஒரு வாய்ப்பு தான் இருக்கு. அது என்னன்னா, இந்த விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியினுடைய மேம்பாட்டுக்காக, இந்த விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியினுடைய வளர்ச்சிக்காக இந்திய அரசாங்கம் பல கோடிய ஒரு வருஷத்துக்கு இத்தனை கோடின்னு ஒதுக்கி கொடுக்கும். அந்த கோடி ரூபாய் பணத்தை ஆட்டைய போட்டுருவான், அந்த பணத்தை கொள்ளை அடிச்சிருவான், அந்த பணத்தை திருடிடுவான்.
சூன்யமாகி விடுகிறது. படித்துக் கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் ஒரு நல்ல வேலைக்கு போக முடியாத ஒரு நிலை ஏற்பட்டு விடுகிறது. என் அன்பான உறவுகளை, இன்னைக்கு நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா தமிழ்நாட்டுல பல இடங்கள்ல முன்னாள் எம்பிக்கள் எங்கள் தொகுதிக்குள்ளேயே வரக்கூடாது என்று மக்கள் விரட்டுகிறார்கள், மக்கள் சண்டை போடுகிறார்கள். நீங்கள் என்ன செய்தீர்கள், இத்தனை நாள் எங்கு சென்றீர்கள் என்று முன்னாள் எம்பிக்கள், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பல பேரை தொகுதிக்குள் வரக்கூடாது என்று மக்கள் சொல்லுகிறார்கள். ஏன் அப்படி சொல்றாங்க?
எதற்காக இன்றைக்கு காலையில ஒரு காணொலி வந்திருந்தது. மதிப்புக்குரிய ஐயா பிச்சாண்டி அவர்கள் திருவண்ணாமலையிலே பரப்புரைக்கு செல்லுகிற போது அங்கே பொதுமக்கள் எல்லாம் திரண்டு எங்கள் தொகுதிக்குள் எங்கள் இடத்துக்குள் நீங்கள் வரக்கூடாது, நீங்கள் இத்தனை வருஷமா எங்க போயிருந்தீங்க, திடீர்னு இப்ப வந்து ஓட்டு கேட்க வர்றீங்கன்னு மக்கள் கேட்கிறாங்க, குழுமி இருந்து கேட்கிறாங்க. அப்படின்னு சொன்னா என்ன காரணம்? என்ன காரணம்னா இந்த 60 ஆண்டு காலமாக
வாக்குகளை மைக் சின்னத்தில் அளித்து பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற எத்தனையோ பேர் இங்கு எம்பியாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்கள். எந்த மாற்றமாவது நடந்திருக்கிறதா? நீங்கள் கேட்ட கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறதா? சிந்தித்து பார்த்து வாக்களியுங்கள். என் அன்பார்ந்த மக்களே, நீங்கள் ஒரு உறுப்பினரை தேர்ந்தெடுத்தீர்களே, என்ன நடந்தது? ஏதாவது வந்து பார்த்திருப்பாரா?
நமது சின்னம் சீமானின் சின்னம், சீமானின் சின்னம், நாம் தமிழர் கட்சியின் சின்னம்.
சாதி மதமா நாட்டாண்டவன் நாட்டை கெடுத்து நாசம் பண்ணுவான்.
நாம் தமிழர் கட்சியில் விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார்.
காசை கொடுத்து ஓட்டு வாங்குனா நாட்டை வித்து ஏலம் போடுவான்.
படித்த பட்டதாரி, இன்றைக்கும் இந்த தொகுதியின் வளர்ச்சிக்காக அரும்பாடுபடுவார்.
லஞ்சம் ஊழல் நாடு நாறுதே, இலவசம் பார்த்து மக்கள் எங்குதே.
இது நாள் வரையிலும் அவருக்கு எப்படி வருகிறது, அதை எப்படி செலவு செய்கிறோம் என்கிற வெளிப்படையான
கொஞ்சம் கூட நாடு மாறல, கொள்ள கூட்டம் இன்னும் விழல. வாழ்க்கை மாறிட வாக்கு போடுங்க, உரிமை கேட்டிட நாம் தமிழர் பாருங்க. காலம் மாறுது எழுச்சி கொள்ளுங்க, எளிய மக்களே புரட்சி செய்யுங்க.
சின்னத்தில் வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். என் இனமான இரத்த உறவுகளே, மைக் சின்னத்தில் வாக்குகளை தந்து பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்யுங்கள். இந்த விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியின் வளர்ச்சிக்காக பாடுபட ஒருவர் வந்து கொண்டிருக்கிறார். மறந்து விடாதீர்கள். நடைபெற இருக்கக்கூடிய நாடாளுமன்ற பொது தேர்தல் அன்று மைக் சின்னத்தில் வாக்குகளை தந்து திரைப்பட இயக்குனர் M. Kalanjiyam அவர்களை வெற்றி பெறச் செய்யுங்கள்.
ஜெயிச்சதுக்கு அப்புறமா நீ எங்க இருந்த? இந்த கேள்வியை மக்கள் கேட்கிறார்கள். என்ன கேட்கிறாங்க? 5 வருஷத்துக்கு முன்பு மயங்கிய அகிரணைகளாக என் குருதி உறவுகளை, என் ரத்த சொந்தங்களை, என் தாய் தமிழ் உறவுகளை மாற்றி வைத்திருக்கிற திராவிட முன்னேற்ற கழக, திராவிட அண்ணா திராவிட முன்னேற்ற கழக, திராவிட கட்சிகளினுடைய பகட்டை, பொய்யை, அயோக்கியத்தனத்தை மக்கள் மத்தியில தோலுரிக்கணுங்கிறதுக்காக எங்க அண்ணன் தொடர்ச்சியா தமிழகத்திலே பேசிக் கொண்டிருக்கிறார். என் அன்பான உறவுகளை, மக்கள் விழிப்புணர்வு அடைந்து விட்டார்கள். மக்கள் விழிப்புணர்வு அடைஞ்சிட்டாங்க. 5 வருஷத்துக்கு முன்னாடி வர வேண்டியது வாக்க வாங்கி ஜெயிச்சு போனதுக்கு அப்புறமா திரும்பி பாக்குறது இல்ல, இந்த மக்களுக்கு எதையும் செய்யறது இல்ல. 5 வருஷம் கழிச்சு திரும்ப வந்து ஓட்டுல கூட கும்பிடு போட்டுக்கிட்டு வர்றது, திரும்ப எனக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு அதே சின்னத்துல ஓட்டை கட்டிட்டு வந்தா மக்கள் இழிச்சவர்களா? மக்கள் படிக்காதவர்களா? மக்கள் ஏமாளிகளா? மக்கள் எத்தனை நாளைக்கு எத்தனை வருஷத்துக்கு ஏமாளிகளா இருப்பாங்க? 60 வருஷமா நீங்க சொன்ன பொய்யெல்லாம் கேட்டு கேட்டு மாத்தி மாத்தி அதிமுக திமுக திமுக அதிமுக ஓட்டு போட்டாங்களே, இனியும் போடுவாங்களா? இனி மாத்தி போடுறதுக்கு ஒரு கட்சி வந்துருச்சுன்னு மக்களுக்கு தெரியாதா? அது நாம் தமிழர் கட்சி என்பது அவர்களுக்கு புரியாதா? நான் கேட்கிறேன், ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர், நான் கேட்கிறேன் உங்களுக்கு, ஒரு ஓட்டுக்கு 500 ரூபாய் கொடுக்குறான். ஒரு ஓட்டுக்கு 500 ரூபாய்னா ஒரு ஓட்டுக்கு தானே 500 ரூபாய் கொடுக்குறாருன்னு நினைக்கிறீங்களா? இல்ல, இந்த விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில முன்னாடி இருக்கிற நாடாளுமன்ற வேட்பாளரை வந்து என்கிட்ட சொல்ல சொல்லுங்க, இல்லன்னு சொல்லு பாப்பா. ஒதுக்கி கொடுத்த பணம் எங்க? ஒதுக்கி கொடுத்த பணம் எங்கய்யா? ஒரு வருஷத்துக்கு பல கோடியை ஒதுக்கி கொடுக்குறான். 5 கோடி ஒதுக்குனா 5 வருஷத்துக்கு 25 கோடி. 10 கோடி ஒதுக்குனா 5 வருஷத்துக்கு 50 கோடி. எங்க அதெல்லாம்? எங்க உன்ட்ட கொடுத்தால 500 500 15 லட்சம் பேருக்கு கொடுத்தால, அதுக்காக வட்டி முதலுமா ஆட்டையை போட்டுக்கிறான். எவ்வளவு? 50 கோடிய. அதுக்காக என்ன செய்யறான்? திருடிக்கிறான். அதுக்காக என்ன பண்ணிக்கிறான்? மக்கள் பணத்தை கொள்ளையடிச்சுக்கிறான். நீ என்ன நினைச்சிட்டு இருக்க? அவர்கள் தூய்மைவாதிகள், நேர்மையாளர்கள், உண்மையாளர்கள் நினைச்சுக்கிட்டு இருக்கல. நீ நம்புற இல்ல. களஞ்சியத்துக்கு ஓட்டு போடு. நான் சொல்றேன், வருஷத்துக்கு எவ்வளவு ஒதுக்குறான், நான் எவ்வளவு மக்களுக்கு செலவு பண்றேன்னு. உங்க பிள்ளைகள் கல்லூரியில படிச்சுட்டு வர்றானே, பள்ளிக்கூடத்துல படிச்சுட்டு வர்றானே, படிச்ச பிள்ளைகள் ஒரு வேலைக்கு போகணும்னா விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில ஒரு தொழிற்சாலை இருக்கா? எத்தனை தடவை எத்தனை அமைச்சர் இருக்காங்க இந்த தொகுதியில? எத்தனை அமைச்சர், எத்தனை எம்எல்ஏ, எத்தனை எம்பி, எத்தனை முறை ஜெயிச்சு விழுப்புரம் மக்களுக்கு நேர்மையா உண்மையா ஒரு எம்பி வேணும்டா தம்பி.
அந்த மக்கள் உன்னை தேர்ந்தெடுத்தாலும் தேர்ந்தெடுக்காவிட்டாலும் கவலை இல்லை. அந்த மக்களுக்கு சில உண்மைகளை எடுத்து சொல்லிவிட்டு வா. விழுப்புரம் தமிழ்நாட்டிலேயே பின்தங்கிய தொகுதியா இருக்குது. இங்க VVIP இல்லையா? இங்க பெரிய பெரிய பேர் சொல்ற அமைச்சர்மார் இல்லையா? நான் கேட்கிறேன், வெறும் சாதாரண மனிதனா வந்தவன்லாம் தேர்தலில் நின்னு இன்னைக்கு பல கோடிக்கு சொந்தக்காரனா இருக்காங்க. உங்களுக்கு எல்லாம் வெட்கமா இல்லையா? யோசிச்சு பாருங்க. எப்படி எப்படா முதல்ல எலெக்ஷன்ல நிக்கும் போது பிச்சைக்காரனா இருந்த, ஒரு எலெக்ஷன் முடிஞ்ச உடனே 5 வருஷம் ஆன உடனே 50 கோடிக்கு சொந்தக்காரனா ஆகுறிய எப்படி? யார கொள்ளடிச்ச? எங்க ஏமாத்துன சொல்ல? உன் லட்சணம் எங்களுக்கு தெரியாதா? உன் பாட்டன் எப்படி இருந்தா, உன் தாத்தா எப்படி இருந்தா, உன் அப்பா எப்படி இருந்தான்னு எங்களுக்கு தெரியாதா? உனக்கு மட்டும் எப்படி சொத்து வந்துச்சு? யார சுரண்டுன, யார திருடுன? பகிரங்கமா உட்கார்ந்து பேசுவோமா? வர்றியா? மக்களை ஏமாற்றி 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 நான் பரம்பரையா திமுக, நான் பரம்பரையா அதிமுக சொல்ற என் குருதி உறவுகளை, என் மாமனை, என் மச்சான, என் சித்தப்பனை, என் பெரியப்பனை, என் சின்னம்மாவை, என் அத்தை மாவை ஏமாற்றி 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 எல்லாம் கோடீஸ்வரனுக்கு மேல கோடீஸ்வரனுக்கு மேல கோடீஸ்வரனா போற. என் பிள்ளைகள் படிச்சு விட்டு வந்துச்சுன்னா வேலைக்கு போறதுக்கு ஒரு தொழிற்சாலை. உங்ககிட்ட ஓட்டு கேட்டு வருவாங்க. நீங்க ஓட்டு போட்டவங்க வந்து ஓட்டு கேட்பாங்கல்ல, அவங்கள்ட்ட கேளுங்க இந்த கேள்விய. எனக்கு நீ ஓட்டு போட்டு வெளில வை, உன் ரோடு இப்படி இருந்துச்சுன்னா அங்க ஒரு தந்தி மரத்தை காட்டிட்டு வந்திருக்கேன், இந்த தந்தி மரத்துல கட்டி வச்சு செருப்பால் அடி. எனக்கு நீ ஓட்டே போடல, ஓட்டு ஒருத்தருக்கு போட்டீங்க 5 வருஷத்துக்கு முன்னாடி, அவர் ஏன் செய்யல? உன் ஊர் பக்கம் தலை வச்சு படுத்திருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அக்காட்ட சொன்னேன். அக்கா நான் வெற்றி அடைஞ்சா உன் வீட்டுக்கு தான் சாப்பிட வருவேன், நீ தான் எனக்கு சோறு போடணும்னு சொல்லிட்டு வந்தேன். இருக்கிறவன் பூரா என் சொந்தக்காரன், என் ரத்த உறவு, தாய் தமிழ் சொந்தங்கள், என் சொந்தங்கள் அவங்கெல்லாம். அவங்களுக்கு எப்படி ஓட்டு போடுறீங்க? சாதி பார்த்து ஓட்டு போடுவீங்க, இல்லைன்னா அரசியல் கட்சி நான் பரம்பரை பரம்பரையா இந்த கட்சின்னு சொல்லுவீங்க. நல்லவனா, மக்களுக்காக நிப்பானா, படிச்சவனா, நேர்மையானவனா என்னைக்குப்பா பார்த்திருக்கீங்க? என்னைக்கு யோசிச்சிருக்கீங்க? நாம் தமிழர் கட்சி பிள்ளைகளை பார்த்தா குட்டி குட்டி பசங்களா இருக்காங்க, சின்ன சின்ன பசங்களா இருக்காங்கன்னு நினைக்கிறீங்கல்ல? கிடையவே கிடையாது. இந்த 60 வருஷமாக இந்த திராவிட அரசியல் தமிழகத்திலே செய்திருக்கக்கூடிய அயோக்கியத்தனங்களை இன்ச்சு பை இன்ச்சா ஆய்வு செய்து, இன்ச்சு பை இன்ச்சா படிச்சு, இன்ச்சு பை இன்ச்சா இவர்களை அழித்து ஒழிக்க வேண்டும். என் குருதி உறவுகளை, என் ரத்த சொந்தங்களை, இந்த தமிழ்நாட்டை அவர்கள் சீரழித்து விட்டார்கள், அழித்து ஒழித்து விட்டார்கள். அதிலிருந்து மீட்க வேண்டும் என்பதற்காக புறப்பட்டு வந்திருக்கக்கூடிய இளம் தலைமுறை பிள்ளைகள் நாங்க. நேற்று கூட நியூஸ் 18 சேனல்ல பேசும்போது நான் சொன்னேன், என்னது தமிழை வளர்க்கறதுக்கு திமுக பயங்கரமா முயற்சி பண்ணுதுன்னு.
இங்க பாருங்க, என்னது என்னது? வீரன் வீரன். தமிழை வளர்க்கறதுக்கு வீட்டுல இருக்கிற பிள்ளைங்களுக்கு எல்லாம் பேரு தமிழ்ல வைங்க. சதீசு மதீசு கதீசுன்னு என்னென்னமோ வைக்கிறீங்க. தமிழ்ல தூய தமிழ் பேர்ல வைங்க அப்படின்னு சொல்றான். இங்க இருக்கிற போர்டெல்லாம் எதுவுமே தமிழ்ல இல்ல, வியாபார நிறுவனங்கள் அனைத்துமே ஆங்கிலத்துல இருக்கு, அதெல்லாம் மாத்துங்க அப்படின்னு எல்லாம் அங்கங்க போராடிட்டு இருக்கான். பாரதிய ஜனதா கட்சிக்காரன் வந்து திரும்ப இந்திய கொண்டாந்து திணிச்சிட்டு இருக்கான். அந்த இடங்களெல்லாம் அவனெல்லாம் எழுதுற இந்தியில எழுதுறவனெல்லாம் அடிச்சு வரட்டுன்னு நாங்க சொல்லிட்டு இருக்கிறோம். நீங்க என்ன பண்றீங்க? சரக்குக்கு பேரு தமிழ்ல வைக்கிறீங்க, வீரன் அப்படிங்கிறீங்க. இது வெக்க கேடு இல்லையா? இது வெக்க கேடு இல்லையா? நான் கேக்குறேன், இது அசிங்கம் இல்லையா? ஏன் என் இளைய தலைமுறை பிள்ளைகள் குடிச்சிட்டு செத்து போகணுமா? அழிஞ்சு போகணுமா? சுய சிந்தனை அவனுக்கு வரக்கூடாதா? நான் கேக்குறேன். அக்கா கனிமொழி அவர்களே, நீங்க தானே சொன்னீங்க அதிகம் இளம் விதவைகள் இருக்கிற மாநிலம் தமிழ்நாடுன்னு நீங்க சொன்னீங்களா இல்லையாக்கா? சொல்லலேன்னு வந்து சொல்லுங்க. நான் அந்த இடத்துலயே பிளேடால அறுத்துக்கிட்டு செத்து போறேன். தமிழகத்திலே இந்தியாவிலேயே ஒரு மாநிலத்துல அதிகம் விதவைகள் இருக்கிறாங்கன்னு சொன்னா அது தமிழ்நாடு என்று நீங்கள் சொன்னீர்களா இல்லையா? அப்படின்னா தேர்தலுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வீரன் அப்படின்னு ஒரு பிராண்ட் விட்டுருக்கீங்களே, விட்டதே நாங்க பிரச்சனை இல்ல, அதுக்கு ஒரு விளம்பரம் விட்டாங்க. என்ன தெரியுமில? குறைஞ்ச விலை, நிறைய போதை, புதிய உதயம் வீரன். எப்படி? குறைஞ்ச விலை, நிறைய போதை, உதயம், புதிய உதயம் வீரன் அப்படிங்கிறாங்க. அப்படின்னா என்னக்கா நினைக்கிறீங்க? அப்படின்னா திமுக என்ன நினைக்குது? என் அக்கா தங்கச்சி, என் சின்னம்மா பெரியம்மா தாலி அறுக்கணும்னு நினைக்கிறியா? இன்னும் நிறைய விதவைகள் தமிழ்நாட்டுல வரணும்னு நினைக்கிறியா? கேக்குறேன். அதுல அப்புறம் இப்ப புதுசா போதை பொருள், கல்லூரியில பள்ளிக்கூடத்துல படிக்கிற பையன் கூட பாக்கெட்ல போதை பொருள் வச்சிருக்காங்க. யாரு காரணம்? திமுக அரசு காரணம். இல்லன்னு மறுக்க சொல்லுங்க, இல்லன்னு மறுக்க சொல்லுங்க. சாதிக்கு யாரு? இன்னைக்கு இந்தியாவிலேயே பெரிய போதை பொருள் கடத்த மன்னன் அவன் யாரு? உதயநிதி ஸ்டாலினோட பார்ட்னரா இருப்பாரோன்னு எல்லாருக்கும் சந்தேகமா இருக்கு. ஏன்னா அவர் மனைவியை வச்சு படம் எடுக்கிறான் அவன். யாரு? அந்த போதை பொருள் கடத்தக்காரன். அப்போ தமிழ்நாட்டுல தொடர்ச்சியாக போதை இல்லாத மாநிலமாக தமிழகத்தை மாற்ற வேண்டும் என்று நாங்கள் துடியாக துடித்துக் கொண்டிருக்கிறோம். எங்களுடைய இளைய தலைமுறை பிள்ளைகளை நாங்க வென்றெடுக்கணும்னு நினைக்கிறோம். நான் கிராம கிராமமா போறேன். சின்ன பிள்ளைகளை, 5 வயது பிள்ளைகளை என்னை சூழ்ந்து கொண்டு டான்ஸ் ஆடுறான். இணையதளங்கள்ல போய் பாருங்க, அந்த டான்ஸ் எல்லாம் கிடக்கு. எனக்கு ஆட விருப்பம் இல்லை, ஆனா அந்த தம்பிங்க எங்களை பார்த்த உடனே அப்படி இப்படின்னு ஆடுறான். என் மக்களே, இளைய தலைமுறை பிள்ளைகள் எழுந்து விட்டார்கள், உணர்ச்சி பெற்று விட்டார்கள். நாம் தமிழர் கட்சி என்று சொன்னாலே இப்படி கையை தூக்குறான், மைக் சின்னம் மைக் சின்னம் என்று ஊர் ஊரா சின்ன பிள்ளைகள் கையை தூக்குறான்.
என் அன்பான பெரியவர்களை, நீங்க என்னைக்கு மனசு மாற போறீங்க, என்னைக்கு இந்த அநியாயத்துக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்க போறீங்கன்னு கேட்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
என் அன்பான வாக்குகள்.